நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலா செல் அவர்களோடு தங்கியிருந்த நேரத்தில் அண்மித்து சமீபத்தில் வந்து விட்டார்கள் மிக மிக சமீபத்தில் வந்துவிட்ட நிலையில்தான் திரு சித்தியகு அக்பர் அவர்கள் எங்கே இந்த ஜோதியை அணைத்து விடுவார்களோ என்ற ஒரு கவலையிலே இவ்வளவு அண்மித்து வந்து விட்டார்களே என்று அவர்களை சுட்டிக்காட்டி செய்து அவர்கள் சொன்ன பொழுது அல்லாவுடைய சொன்ன பதிலை அல்லா அருள்மரையிலே சொல்கிறான் லா தஹிசன் ஆனார் சித்தியகை கவலைப்படாதீர்கள் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார் அந்த ஒரு செய்தியை வைத்து நமக்கு பல்வேறு விதமான பாடங்களை பெருமக்கள் உணர்த்துவார்கள் வாழ்க்கையிலே சல்ல செல்லும் அவர்கள் லா தஹிசன் என்று மாத்திரம் சொல்லி இருந்தால் வாழ்க்கையிலே பல்வேறு விதமான நெருக்கடிகளும் கவலைகளும் சோதனைகளும் வரலாம் ஆனா நீங்க கவலைப்படாதீங்க என்று மாத்திரம் அர்த்தம் ஆனால் இன்னல்லாக அல்லா நம்மோடு இருக்கிறான் என்று எப்பொழுது சொல்லிவிட்டார்களோ நெருக்கடிகளோ சோதனைகளோ கவலைகளோ துன்பங்களோ வந்திருந்தாலும் அது ஏற்பட்டாலும் கூட அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் இரு உலகத்திலும் நமக்குத்தான் என்பதை அந்த ஆயத்து சுட்டிக்காட்டுகள் என்று சொல்வார் அருமையானவர்களை இன்று உலகம் ஒரு ஆச்சரியமான பார்வை பார்க்கிறது உலகத்திலே அதிக நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படக்கூடிய சமுதாயம் என்று சொன்னால் முஸ்லிம் சமுதாயம் தான் தனிப்பட்ட சின்ன ஊர்களில் இருந்து ஆரம்பித்து உலகம் வரை சோதனைகளை அதிகம் சந்திக்கக்கூடிய ஒரு சமுதாயம் என்று சொன்னால் அது உள்ளூர் நிலைகளிலிருந்து உள்மட்டத்திலிருந்து வெளிநிலையிலிருந்து எதிரிகள் மட்டம் வரை எல்லா நிலையிலையும் அதிகமான சோதனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சமுதாயம் முஸ்லிம் சமுதாயம் ஆனால் அதே நேரத்திலே இந்த சோதனைகளின் காரணத்தினால் நெருக்கடிகளின் காரணத்தினால் பல்வேறு சோதனைகளை இஸ்லாம் சந்தித்தாலும் கூட இஸ்லாத்தை இந்த உலகத்தில் அழிக்கவோ அதனுடைய வளர்ச்சியை தடுக்கவோ எந்த சக்தியாலும் முடியாது இஸ்லாம் கண்மணி முகமது ரசூலுல்லா செல்லா செல்லும் சொன்னார்கள் மாடி வீடோ குடிசை வீடோ இந்த உலகத்தினுடைய பூபாகத்தின் மேல இருக்கக்கூடிய எல்லா இடத்தில் எங்கும் பாக்கி இருக்காது இஸ்லாம் அங்கே உள்ளே நுழைந்து தீரும் என்று சொன்னார் இஸ்லாம் உள்ளே நுழை உள்ளே நுழைந்தே தீரும் என்று சொன்னார் இன்னைக்கு நெருக்கடிகள் என்று சொன்னால் சொல்ல வேண்டியதில்லை பலஸ்தீன மக்கள் சந்திக்கக்கூடிய அந்த நெருக்கடி கொஞ்ச நஞ்சமா நமக்கு இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவிற்குண்டான கடும் சோதனை பல்வேறு யுத்த நிலைகளிலே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அதை போல இந்தியாவிலும் உலக அளவிலும் அமெரிக்காவிடைய நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் உலகம் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க போகிறது முஸ்லிம்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை யார் வந்தாலும் சரி எல்லாமே ஒரே குட்டையில் ஊதிய மண்டைகள் தான் என்பது நம்முடைய கருத்து அது யார் வந்தாலும் சரி ஆனாலும் கூட உலகம் பல்வேறு நெருக்கடிகளை சந்திக்க போகிறது என்றெல்லாம் சொல்கிறார் அருமையான பெருமக்களே இப்படி பல்வேறு நெருக்கடிகள் உலக அளவிலே முஸ்லிம்களுக்கு இருந்தாலும் கூட இஸ்லாமிய வளர்ச்சியை தடுக்கவோ அதை கட்டுப்படுத்தவோ அதை அழிக்கவோ உலகத்தில் யாராலும் முடியாது என்பது சத்திய வாக்கு காரணம் என்னவென்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் உலகத்தில் எல்லோரும் பார்க்கக்கூடிய பார்வையிலும் ஒரு மூமீங்க உலகத்தை பார்க்கக்கூடிய பார்வையிலும் வித்தியாசம் இருக்காரு உலகத்தில் மற்ற எல்லோருடைய பார்வை இப்படின்னு சொன்னா இங்க மகிழ்ச்சின்னா மகிழ்ச்சி மாத்திரம் தான் வெற்றின்னு இங்க கிடைக்கிற வெற்றி தான் தோல்வின்னு கிடைக்கிற தோல்விதான் கவலை என்று சொன்னால் இங்கே உள்ள கவலை மட்டும் தான் ஆனால் முஸ்லிம்களை பொறுத்தவரையிலே இங்க எவ்வளவு வெற்றி கிடைத்தாலும் சரி இந்த வெற்றி நிரந்தரம் அல்ல என்பது நம்முடைய நம்பிக்கை உலகத்தில் எவ்வளவு பெரிய வெற்றியாக இருக்கட்டும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கட்டும் எவ்வளவு உன்னதமானதாக இருக்கட்டும் ரப்பினுடைய நாட்டத்தை கொண்டு கிடைத்தது அல்ல அளவில் தான் தவிர இது நிரந்தரம் என்று மார்க்கம் நமக்கு சொல்லி தரவில்லை அப்படி நோம்கள் நம்பவும் கூடாது இது வெற்றியில் மாத்திரமல்ல மகிழ்ச்சியில் மாத்திரமல்ல கவலையிலும் அப்படித்தான் ஒரு கவலை ஏற்படுகிறது என்றால் அதனாலே கவலை ஏற்பட்டு விட்டது தோலி வந்து விட்டது தோன் தோ அப்படியே ஆக எல்லாம் முடிந்து விட்டது என்பது அல்ல அரசியல் பேசவில்லை இருந்தாலும் சொல்கிறேன் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டார் அதோடு விடுதலை புலிகளுடைய சேப்டர் முடிந்து போய்விட்டது ஆனால் யாசின் மாலிக்கோ ஒரு சின்வரோ பலஸ்தீனத்தினுடைய தலைவர்களா இருப்பவர்கள் கொல்லப்பட்டு விட்டார் என்ற காரணத்தினாலே பலஸ்தீன் யுத்தம் முடிவுக்கு வந்து விட்டதா எதிரிகள் வெற்றி பெற்று விட்டார்களா முடியாது ஏனென்றால் இங்கே நிற்பவர்கள் இந்த தோல்வி என்பது நிலையான தோல்வி அல்ல கிடைத்த அவர்களுடைய வெற்றி அதுவும் நிரந்தரமானது அல்ல என்ற நம்பிக்கைக்கு சொந்தக்காரர்கள் எதிரே நிற்பவர்கள் ஒரு மோமின் அப்படித்தான் பார்க்க வேண்டும் ஒரு மோமினை பொறுத்த வரையிலே எந்த காரியத்தையும் சரி மகிழ்ச்சியை வந்தாலும் சரி உச்சமான நிலையை வந்தாலும் சரி உச்சமான நிலை என்ன மூசா கௌமி முசா அலி இஸ்லாமுடைய சமுதாயத்தில் எடுத்த காரோன் அவன் கொடுக்கப்பட்ட செல்வத்தை போல உலகத்தில் யாரும் செல்வம் கொடுக்கப்படவில்லை யாரும் அதுவோ செல்வம் கொடுக்கப்படவில்லை தலைகால் புரியாமல் தெரிந்தான் தன்னுடைய நிலையிலே தடுமாறி போயிருந்தான் உலகத்திலே தனக்கு விஞ்சியது யாரும் இல்லை ஏனென்றால் அவ்வளவு செல்வம் திரண்ட செல்வம் திரண்ட செல்வம் இன்ன மஃபாத்திஹுல தனூர் பின் உஸ்பதி உலில் அவன் திரட்டி வைத்திருந்த அந்த செல்வத்தினுடைய சொத்துக்களை முத்து மரகதம் மாணிக்கம் பவனம் மரகதம் மைடூரி மைடூரியம் என்று அவன் சேர்த்து வைக்கக்கூடிய அவைகளை சுமப்பதற்கு அவைகளை சுமப்பதற்கு அல்ல பூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த பெட்டியினுடைய சாவிகளை சுமப்பதற்கு இரும்பு சாவிகள் கூட அல்ல மரச்சாவிகளை சுமப்பதற்கு வலிமை வாய்ந்த அறுபது எழுபத்து ஒட்டகங்கள் தேவை என்று கொலான் சொல்கிறார் அவ்வளவு செல்வம் இருந்தது அதனாலே தலைகால் புரியாமல் இருந்த அவனுக்கு இது காரலு கோமுலா யிபுல் பரிலேன் எப்பா இவ்வளவு செல்வம் வந்திருக்குது எல்லாம் இருக்குது அதனால நீ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் நீ தாண்டவம் ஆடாது அதனால நீ தலைகால் புரியாமல் நடக்காது இன்னலாஹலா எஹிப்புல் ஃபரியன் அல்லாஹ் இதை விரும்புவது தந்ததையின் ரப்பு தந்தது என்ற ஒரு எண்ணம் அது செல்வம் ஆகட்டும் கல்வி போல அதிகாரமாகட்டும் எதுவானாலும் சரி வாழ்க்கையிலே அழகாகட்டும் எது கிடைத்தாலும் அது எந்த அப்பு தந்த ஒரு பாய்க்கை வளர்ந்திரில்லா எந்த ஒரு நிலையை ஒரு பூமி கடற்பாரை தவிர அதை கடந்து செல்வாரே தவிர இதுதான் நிரந்தரமான வெற்றி இதுதான் நிரந்தரமான உயர்வு என்பது அல்ல ஓமல் உலக வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த சுகமும் அது உங்களை ஏமாற்றும் சுகம் என்று சொல்கிறார் சுகம் அதனாலே நிலை குழைந்து போய்விடாதீர்கள் கவலைகளை கண்டும் நிலை போய்விடக் கூடாது உச்சத்தில் ஏதாவது ஒரு வாக்கியம் உயர்வு கிடைத்தாலும் கூட பெருமை கொண்டார் எப்படிப்பட்ட கல்வி அல்லாஹ் சொல்லுகிறான் எல்லா விதமான அத்தாட்சிகளையும் கொண்ட கல்வியை கொடுத்திருந்தார் கல்வியினுடைய உச்சம் அருளின் உச்சம் கையேந்தினால் ஏந்தினால் உடனே கொடுக்கப்படக்கூடிய அளவிற்குண்டான அந்த உச்சமான ஒரு நிலை கொடுக்கப்பட்டிருந்தார் பர்ராம் குரான் சொல்லக்கூடிய வரலாறு ஆனால் தன்னுடைய மன இச்சைக்கு அடிமைப்பட்டு போய்விட்டார் என்பது மாத்திரமல்ல கொடுத்த அதிலே நிலை தெரியாமல் தன்னை அப்படி உயர்வாக இனிமேல் நமக்கு எந்த குறையும் இல்லை வாக்கை உச்சத்தை தொட்டு விட்டோம் இனிமேல் இறக்கமே இல்லை என்று நினைத்தார் இறங்குதலே இல்லை என்று நினைத்தார் அதனாலே ரப்பை மறந்தார் தொடர்ந்தார் அல்லா சொன்னான் கல்வாமுக்கு உதாரணம் நாய்க்கு உதாரணம் அல்லாஹுத்தாரா கடுமையாக சாடினான் ஒரு மனிதன் தன்னுடைய பொருளாதாரத்திலோ அதே போல அவருடைய உலக ரீதியான மற்ற வளங்களிலோ கல்வியிலோ அதிகாரத்திலும் சரி திராவு நாடாத ஆட்டமா ஆட்ட ரப்புக்கு முல்ல ஆயான் சைத்தா கூட அப்படி சொல்லல சைத்தா கூட ரப்பு கடம்பு கட்டுப்பட மாட்டேன்னு சொன்னானே தவிர இவன் நான் தான் ரப்புன்னா உலகத்திலே எத்தனை ரப்பு இருந்தாலும் சரி ரப்புக்கு முல்ல ஆயுதா ஆயுளான் ஆயுளா மிக மிக உயர்வானவன் என்ற அர்த்தம் இல்லவா உலகத்துல எத்தனை ரப்பு என்னாலும் இருந்துட்டு போட்டோம் ஆனா ஆயுளாவான ரப்பு நான் மட்டும்தான் நக்காரல் ஆகர்த்தி அப்படி ஒரு பிடி படித்தான் குரான் அதனாலே வாழ்க்கையிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி குடும்ப ரீதியான காரியங்களிலும் சரி சமூக தொடர்பான காரியங்களிலும் சரி ஏற்படக்கூடிய உயர்வோ வரக்கூடிய சிரமங்கள் கஷ்டமோ எதுவும் நிரந்தரம் அல்ல இந்த நிலை மாறலாம் நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல அதுல இருந்து ஆரம்பிச்சாலும் சரி ஒரு உணவு நமக்கு பிடிக்கலன்னு இங்க ஒதுங்க வேண்டியதுதான் சாப்பிடாம இருக்க வேண்டியதான் மனுஷன் சாப்பிடுவானா அப்படி கேட்க கூடாது அதை பார்த்து அப்படியே முகம் சொல்லிக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை பள்ளிக்கூடத்துல வாத்தியார் சொன்னாராம் சாணமும் இரத்தமும் கலந்த இறைச்சியை எப்படித்தான் சாப்பிடுறாங்களோ தெரியலன்னு சொல்லி சாணமும் இரட்சை அது மாதிரி இரத்தமும் கலந்திருக்கக்கூடிய இதை எப்படித்தான் சாப்பிடுறாங்களோ ஒரு புத்திசாலி மாணவன் எழுதிட்டு சொன்னான் நாங்கள் அந்த சாணத்தை எல்லாம் இலை தலைகளுக்கு செடிகளுக்கு போட்டு விடுகிறோம் இறைச்சியை சுத்தம் பண்ணிடுறோம் ஆனால் அந்த சாணத்திலிருந்து கீரை தான் நீங்க சாப்பிடுறீர்கள் நான் அதிலிருந்து வளரக்கூடிய கீரை தான் நீங்க சாப்பிட நேரடியாக வளருது அதனாலே நமக்கு ஒத்துக்கொள்ளவில்லை என்ற காரணத்தினால் உலகத்தில் எல்லோருடைய நிலையையும் அப்படி முகம் கோடலாக்கி பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை அது நமக்கு தேவையும் இல்லை நமக்கு ஒத்துக்கிறோம் இல்லையா அதை ஒதுங்க வேண்டியதான யூத பாதிரியாக இருந்து இஸ்லாத்திற்கு வந்தவர் அப்துல்லா அவருக்கு இந்த அதை அறிவுறுப்பாக பேசுவதும் என்னுடைய இறைச்சியை மட்டமாக கருதுவதும் அப்படி சொன்ன நேரத்துல அல்ல ஆய திறக்கிட்டான் ஐயா ஐயோ அல்லது இஸ்லாத்துல பூரணமா நுடங்கினா திறக்கிட்டான் இஸ்லாத்துல வந்தாச்சா இஸ்லாம் செல்லக்கூடிய கூடிய அந்த அணுகுமுறை அந்த பார்வை அது வேண்டும் முழுமையா இஸ்லாத்துக்கு வாங்குன அல்லாஹ் تعالی ஆயித் தறிக்கி வைத்தது அதனால எதையும் மகிழ்ச்சிலே தலைகால் தெரியாமல் நாம் ஆடுவதோ ஏதாவது சோதனையிலே முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு அப்படி நினைப்பது அல்ல அப்படி இந்த தத்த த்பிக்கல் பல்வா தபக்கிருவி ஆலம Nasr ஃஉஸ்ருன் இஸ்ரைனி இஸ்ரைனி اذا வாழ்க்கையில ஏதாவது கஷ்டங்கள் வந்தால் ஒரு கஷ்டம் சிரமம் ஏற்பட்டாலும் அதற்கு பின்னாலே பல உயர்வுகளும் பல மேன்மைகளும் ஏற்படும் என்பதை அரதனசல சுதாவுக்களுக்கு சொல்லவில்லையா என்று பெருமக்கள் கேட்பார் ஒரு கஷ்டமா இருந்தால் அதற்கு பிறகு பல உயர்வுகள் இருக்கிறது சில கஷ்டங்கள் இருந்தால் அதற்கு பிறகு உயர்வு இருக்கிறது மக்கமா நகரத்திலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டார்கள் வாழ்க்கை முடிந்து போய்விட்டதா யார் துரத்தினார்களோ நிரந்தரமா அந்த பூமிக்குள்ளே கான் வைப்பதற்கு கூட அனுமதி இல்லாமல் ரப்பு மாற்றினானா இல்லையா உள்ளே கான் வைப்பதற்கு கூட அனுமதி இல்லாமல் ரப்பு மாற்றினார் அதனாலே வாழ்க்கையில் சிரமங்கள் வந்தால் போய் அப்படியே நிலை உடைந்து போவதோ மகிழ்ச்சி வந்தால் தலைகாமி புரியாமல் இருப்பதோ அது மார்க்க அனுமதித்த ஒரு காரியம் ஏன்னா இது எதை நீங்க உயர்வும் நினைக்கிறீங்களோ அதுல சிரமங்கள் விடலாம் எதை உயர்வும் நினைக்கிறோமோ எத்தனை பொருளாதாரங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான சோதனைகளுக்கு காரணமாக அமைந்தது நாம் பெற்ற மக்கள் இந்த குடும்பத்திற்கே சோதனையாக அமைந்தார்கள் எப்படியும் என்பதை மார்க்கம் சொல்கிறது வரலாறு சொல்லி காரணிக்கிறது உண்மையானவர்களை உலகத்திலே எதுவும் மாறிவிடலாம் அதிர்த்து ரசூல்லாஹி சல்லாஹல்லாம் அவங்களிடத்தில் துமர் ஹத்தாவிருந்தாலும் வருகிறார்கள் என்று சொன்னார்கள் யார் சூழல் இந்த சுகையில் இலிபுர ஆண்டு கடுமையாக தன்னுடைய நாவன்மையால் சொல்லாத்தலால் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு பெருமுட்டுக்கட்டையாக இருக்கிறார் அவர் பேசின விழுந்துகிறான் அப்படி அவர் சாதுரியமாக பேசுவதிலே தான் நினைத்த கருத்தை அழுத்தமாக பதிய வைப்பதிலே அப்படி சாதரிய மிக்கவராக இருக்கிறார் மக்காவில் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு பெருந்தடையாக இருக்கிறார் இதுதான் நீ நாயகன் எனக்கு அனுமதி விடுங்க பல்ல கூட உடைச்சி எடுத்துக்கிறேன் நாங்க உமர்ந்த அவருடைய பல்லவரை நான் உடச்சி சொன்னாங்க செல்லாது சொன்னாங்க நீங்க அப்படி செய்தீங்கன்னா ரப்பு எங்கிட்டையில கேட்பான் ஏன் அந்த வேலையை பார்த்து சொன்னீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதுன்னாங்க அதற்குமர் அவர்களேலன் நாளை ஒரு நாள் இப்படியும் வரலாம் அவருடைய நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியை ஊட்டும்னு சொன்னாங்க இப்படி ஒரு காரணம் வரும் அந்த சுகையினுடைய அந்த காரியம் சுகையில் நம்மளுடைய அந்த செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஆனந்தை தரும் அப்ப இப்பொழுது நினைச்சு கவலைப்பட முடியாது ஆகான் கவலைப்பட முடியாது என்று சொன்னார் கண்மணி முகமது சொன்னதுதானே நடந்தது பின்னர் சுகையில் இஸ்லாத்திற்கு வந்தார் என்பது மாத்திரம் அல்ல தன்னுடைய அற்புதமான சாதுரியமான உயர்ந்த பேச்சினால் பல ஆயிரக்கணக்கான பேர் இஸ்லாமுக்கு வருவதற்கு காரணமாக இருந்தார் மக்காவில் ஏற்பட்டல்லா சொல்லுடைய நேரத்தில் அக்பர் மதீனாவிலே அங்கே ஒரு நிலை ஏற்படுத்தினார்கள் என்ன தெரியாது என்று குழந்தை கோய் கொண்டிருந்த அந்த அவர்களுக்கு உண்டான ஒரு நிலை மாட்டை இஸ்லாமிய அடிப்படையை விளக்கி அல்லாஹுடைய அவர்களுடைய பத்தைத்தை தாங்க முடியாத அந்த சமுதாயத்தை நிலைகளை அவர் பாதுகாத்துக் கொண்டார்கள் மதீனா மனோபராஜி சித்தேர்குல் அக்பர் அவர்கள் என்றால் மக்காவில் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தவர் அதன் சுகைல் அவர்கள் சுகைலவர்கள் தான் அவருடைய பேச்சினால் அவருடைய விளக்கத்தினால் அவருடைய அணுகுமறைகளினால் மக்கள் அந்த சோதனை இல்லை என்றால் அதை விட ஒரு சோதனை இந்த உமத்திற்கு வேற என்ன இருக்க முடியும் பார்த்தை விட இந்த உம்மத்திற்கு வேற என்ன சோதனை இருக்க முடியும் அந்த சோதனையின் பொழுது நிலை உடையாமல் இந்த சமுதாயத்தை பாதுகாத்து தந்ததிலே மக்காத சுகையிலும் நம்மளுடைய அணுகுமறை உயர்த்தது என்று சொல்வார் அதனால நாம ஒரு விஷயத்தை நினைப்போம் இதுதான் வெற்றின்னு சொல்லி அல்லாஹ் சொல் நான் பல் தூ சிறுவனல் ஹயாத்த துன்யா இந்த உலக வாழ்க்கை தான் எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சில பேர் இது மாத்திர தேர்ந்தெடுக்கிறார்கள் உல் ஆகிரத்து ஹைரும் பாபுக்கா ஆகிரத்து தான் ஹைரானது நிலையானது என்றால் உலகம் நீங்கள் நினைப்பதை போல் இதுதான் ஹைர் என்று அர்த்தம் அல்ல இதுதான் நிலையானது என்று அர்த்தம் அல்ல நிலையானது என்றால் ஆகிரத்து தான் ஹைரானதும் நிலையானதும் எல்லா ஏடுகளிலும் அல்லாத்தாலா இந்த செய்தியை இந்த ஒரு பார்வை ஒரு மோமெலுக்கு வந்துவிட்டால் இந்த ஒரு பார்வை இந்த ஈமானிய பார்வை வந்துவிட்டது என்று சொன்னார் உலகத்தில் எதை கண்டும் நாம் தோன்று விட மாட்டோம் எந்த மகிழ்ச்சியிலும் நாம் நம்மை நிலை தெரியாமல் ஆகிவிடவும் அப்படிப்பட்ட ஒரு பார்வைதான் ஈமானுடைய பார்வை அந்த பார்வை வந்தால் எந்த காலகட்டத்திலும் சரி எதிலும் சரி நாம் தோன் அப்படத்துல கேட்கணும் அழுகணும் கெஞ்சனும் அதெல்லாம் வேறு ஆனால் அதன் காரணத்தினால் துவண்டு போய் தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை என்பதெல்லாம் ஆகிவிடக்கூடாது அல்லாஹு தாலா விளங்கும் நமக்கு அறிவை தந்தருள் உரிவானா வறுமையான ஈமானுடைய வாழ்வை தந்தருள் வானா வாழ்க்கையில் நாம் எந்த உச்சத்தை தொட்டாலும் அல்லாஹோய் மறந்த ஒரு வாழ்க்கையோ இலை உடைந்து போய் விடாமல் அல்லா நம்மை பாதுகாத்தருள்வானா சோதனைகளில் இருந்தும் பாதுகாப்பானா நம்முடைய கவலைகள் துன்பங்கள் நம்முடைய சிரமங்களை எல்லாம் இன்பகரமான ஒரு நிலையாக அல்லாஹ் மாற்றி தந்த அருள்வானாக இன் அல்லாக வம்பு நம்மோடு இருக்கிறான் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்ற உயர்வான குரானுடைய சத்திய வாக்கை வாழ்க்கை உள்ளத்தில் பதித்து அதை நம்பி வாழ்க்கையில் செயல்பட்டு வெற்றி பெற்ற நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம்மை புயர்ந்த எல்லோரையும் வந்தா கப்டு செய்திருவார் ஆமே ஆமீன் ஆமீன் யார் அப்போ ஆனமீன்